என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். காஞ்சி வடக்கு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் கழக இளைஞரணி செயலாளரும் தமிழ்நாடு துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் முன்னாள் எம்எல்ஏவும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய செயலருமான தமிழ்மணி தலைமையில் நடைபெற்றது. திருக்கழுக்குன்றம் பேரூர் கழக செயலாளரும் பேரூராட்சி மன்ற தலைவருமான யுவராஜ், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய சேர்மன் ஆர் டி அரசு, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தையூர் விஜயகுமார், மாவட்ட பொருளாளர் விஸ்வநாதன், திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவரும் வடக்கு ஒன்றிய கழக செயலாளருமான S R L Idhayavarman, Thiruporur தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் வழக்கறிஞர் பையானூர் சேகர், திருப்போரூர் பேரூர் கழக செயலாளர் தேவராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திராவிட கழக துணை பொதுச் செயலாளர் மதிவதனி கலந்து கொண்டு திராவிட மாடல் அரசின் சாதனைகளை பற்றி பொதுமக்களிடம் பட்டியலெடுத்து எடுத்துக் கூறினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அன்பு செழியன், பொதுக்குழு உறுப்பினர் எம் செல்வகுமார், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய துணை சேர்மன் எஸ் ஏ பச்சையப்பன், மாவட்ட கவுன்சிலர் ஆர் கே ரமேஷ், திருக்கழுக்குன்றம் ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்களின் கூட்டமைப்பின் தலைவரும் நத்தம் கரியச்சேரி ஊராட்சி மன்ற தலைவருமான கரியசேரி சேகர், திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சேட்டு, பரந்தாமன் ஒன்றிய கவுன்சிலரும் ஒன்றிய மாணவரணி பொறுப்பாளருமான கடும்பாடி, திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், மகளிர் அணி பொறுப்பாளர்கள், மக்கள் பிரதிநிதிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மேடையில் நான் நின்று பேசுவதற்கான நிறம் எது என்று கேட்டால் கருப்பு ஒன்றுதான் தமிழ்நாட்டினுடைய நிறமாக இருக்க முடியும். அந்த கருப்பையும் நெஞ்சிலே அவரோட டிஷர்ட்ல திமுகவுடைய கருப்பு சிவப்பு கொடியோடு பிறந்த நாள் அன்றைக்கு சென்னை பெரியார் திடலுக்கு வருகை தந்தார். எந்த நிறம் நம்ம இணைக்குதுன்னு கேட்டா, உட்கார்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கான உரிமையை எனக்கு முன்னால் ஐயா பேசினாரு, வரப்பெல்லாம் கேட்டுட்டு வந்தேன். இதெல்லாம் நமக்கான உரிமைன்னு சொல்றோம்ல, இந்த உரிமையை இந்த மண்ணில் பெற்றுத்தந்த கொடி கருப்பு சிவப்பு கொடிதான் என்பதை தாங்கி நின்றார். அவருக்கு பிறந்த நாள் நிகழ்ச்சி. இந்த பிறந்த நாளுடைய செய்தி என்னன்னு கேட்டா, வர இருக்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். இது தேர்தல் பிரச்சார கூட்டமா, பிறந்த நாள் கூட்டம் இல்லையான்னு கேட்டா நூறு சதவிகிதம் தேர்தல் பிரச்சார கூட்டம் தான். அது மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவருடைய பிறந்த நாள் செய்தியே வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு தான் அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் செய்தி. நமக்கு சில பேருக்கு எங்க அப்படிலாம் சொல்றீங்க, தமிழ்நாடு சீகா கூட்டத்துல வந்து பேசுவாரு, கருப்பு சட்டையோட நாங்க போய் இஸ்லாமிய கூட்டத்துல பேசுவோம். கிறிஸ்தவ பாதிரியார்கள் அவர்களுடைய வெள்ளை அங்கியோடு வந்து பெரியாருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுவார்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.